விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் வேலை செய்யும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பேச்சு, ஒரு சொல் உங்களது அதிர்ஷ்டத்தின் அளவை இன்று குறைப்பதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது. இந்த தொல்லைகள் எல்லாம் பேசக்கூடாத உங்கள் பேச்சால் வந்ததென்று அறிந்து கொள்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த வார்த்தையை சொன்னால் உங்களுக்கு நல்லதோ அந்த வார்த்தையை முறைப்படி சொல்லி இந்த வெற்றியை உங்களுடைய சொந்தமாக்கிக் கொள்வீர்கள் இன்று. நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அவசியம் நீங்கள் எல்லோரிடமும் இனிமையாகத்தான் பேச வேண்டும். இதை மறக்க வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது திறமையான கனிவான பேச்சால் நீங்கள் நினைத்ததையெல்லாம் சாதித்து கொள்ள முடியும் இன்று. நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற தலையீடுகள் இன்று உங்களுக்கு வேண்டாம். யாருடைய விஷயத்திலும் நீங்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது இன்று.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுத்த காரியம் இன்று வெற்றியை கொடுக்கும் நாள். அந்த வெற்றி உங்களது புத்திசாலித்தனமான பேச்சால் அமையும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டியது, வந்து சேர வேண்டியது வீண் கால தாமதம் ஆகும் இன்று. பொறுத்து கொள்ள வேண்டும், பொறுமை தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வரவேண்டிய புகழ், வரவேண்டிய வரவு காலம் தாழ்த்தாது உடனடியாக வந்து சேரும். உங்கள் மதிப்பு கூடும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எண்ணியதெல்லாம், நீங்கள் விரும்பியதெல்லாம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இன்று நன்றாக இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் வேறு வழியின்றி நீங்கள் விரும்பியதை ஒரு சிலருக்கு விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி, தொடர் முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கும் இன்று. நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஏன் தான் இவ்வளவு விரும்புகின்றீர்களோ, இன்றைய தினம் நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி உங்களுக்கு நன்மையை செய்வதாக காட்டவில்லை. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் பல்வேறு வழிகளில் கிடைக்கும் ஒவ்வொருவருக்கும். இன்று உங்களுக்கு கிடைக்கும் வெற்றி உங்களது பேச்சால் கிடைக்கும். நல்ல நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சமயம் நம்முடைய பேச்சே நம்முடைய வெற்றியை தடை செய்யலாம். உங்களுக்கு இந்த நாள் அப்படித்தான் இருக்கிறது, கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உயர்வு உண்டு. உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, என்ன பேசுவது என்று ஒரு குழப்பம், பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும், கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற செலவுகள், வீண் விரயம் என்றுதான் காட்டுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்பம் பூத்து குலுங்கும் நாள் மற்றும் ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. எந்த அளவு எதிர்பார்த்தீங்களோ அது வந்து சேரும். நல்ல நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த அளவுக்கு வரவில்லை. நீங்கள் எதிர்பார்த்தது நியாயமான ஒரு அளவுதான், அது கூட வரவில்லை இன்று. கூடுதல் உழைப்பு, முயற்சி தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழிலில் உயர்வு. நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையை சிறப்பாக செய்து ஜொலிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலையை அவசரப்படாமல் நிதானமாக தவறேதும் நிகழா வண்ணம் துல்லியமாக செய்ய வேண்டும். இது முக்கியம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.